என்னங்க, பாத்ரூமில் நீங்கள் சுடுதண்ணி போட்டு வச்சிருங்க, நான் குளிச்சுட்டு உள்ள வந்துடுறேன்.
சரிம்மா, உடனே போட்டு வைக்கிறேன்.
பாப்பா பாப்பா பாப்பா, கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்னம்மா இதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு அப்படியே ஒரு டம்ளர் மோர் கொண்டு வா. நடந்து நடந்து ஒரே கழப்பா இருக்கு. புடி. ஏ
அத்தை.
நான் பாடு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாடு மச மச நின்று இருக்க. என்னாச்சு உனக்கு?
இல்லத்த, நான் பூஜை ரூமுக்குள்ளே போகக்கூடாது.
என்னாச்சு?
நான் உடம்புக்கு சுத்தம் இல்லத்த.
அடி பாவி, ஏண்டி கோயில் கோயிலா போய் நடந்து அந்த ஆண்டவன் கிட்ட வேண்டிய அந்த ஆண்டவன் கொடுத்த வரத்தை இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறேன். எனக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், உன்னை தொட்டா அது தீட்டாயிடும்டி. கேவலம், ஒண்ணு குடிசை இல்லாதவன், ஒரு வேளைக்கு சோத்துக்கு வழி இல்லாதவன் கூட கையில பேரம் பேத்தியை வச்சுட்டு தினம் கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. தோ இவ்வளவு சொத்து பார்த்துருந்து என்ன பிரயோஜனம்? ஒரே ஒரு பேரம் பேத்திக்காக உங்ககிட்ட கையேந்தி கெஞ்சிட்டு இருக்க மேடே. அது சரி, மலையிட்ட போய் பிள்ளை பெத்து கொடுப்பான்னு நம்பி நான் உட்காந்துட்டு இருக்கேன் பாரு. என்னதான் சொல்லணும்? நல்லா இருக்கு. அங்கடிக்காரிகிட்ட போய் சங்கீதம் பாட சொன்னா கத்திரிக்காய் வெண்டைக்கான்னு பாடுவானா? அந்த மாதிரி ஏதாவது சொன்னா போதும், மூஞ்சி அட்டாளிக்கு மேல தூக்கி வச்சுட்டு இப்படி நீலிக்காளி வடிக்க மட்டும்தான் எங்கிருந்து கத்துக்கிட்டியோ தெரியல எனக்கு. எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணி தொலைறதுனே தெரியல எனக்கு. நான் நான் பெத்து வச்சிருக்கேன் ஒருத்தன், எல்லாத்தையும் முதல்ல அவனை சொல்லணும். வாடா வா, உன் பொண்டாட்டி என்ன காரியம் பண்ணிருக்கான்னு பாத்தியா இல்ல பாத்தியான்னு கேட்டேன். இங்க பாரு, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் தேர் ஏறி ஆடி அசைஞ்சு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே துரதிர்ஷ்டம் கார் ஏறி வீட்டுக்கு வந்துருச்சு. நீ நல்ல ஒரு ஸ்ரீதேவியா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தீன்னா பேசாம அந்த வீட்டுக்கு ஒரு புள்ளைய பெத்து கொடுத்துருப்பா. நீ கட்டிட்டு வந்தது மூதேவியாச்சே. மூதேவி முகங்கழுவ போச்சா மூணு குடமும் வெறும் குடமா போச்சாங்கிற கணக்கால இருக்கீங்க.
அம்மா, எங்க ரெண்டு பேத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு கொடுத்து வைக்கலம்மா. அதுக்கு அவளை மட்டும் பேசுறது என்னம்மா நியாயம்?
டே அட்டை தரித்திரம் அப்பா வீட்டோட என்ன தரித்திரம் முச்சூடும் புருஷ வீட்டோட சொல்ற கணக்கா அவ இத்தனை நமக்கு வீடே களை இழந்து போச்சேன்னு நான் வருத்தப்பட்டு இருக்கேன். உனக்கு பொண்டாடி சொன்னனே ரோசம் பத்து கூட வந்துருச்சோ அப்படியே. அடடே, வாங்க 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 வாங்க. ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க? விஷயம் தெரிஞ்சு வந்தீங்களா இல்ல வளகாப்புக்கு நாளை குறிச்சிட்டு போலான்னு வந்தீங்களா?
விஷயம் தெரிஞ்சுதான் வந்தீங்க. இங்க பாரு, இது வரைக்கும் உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுப்பான்னு நம்பிட்டு நானும் இத்தனை நாளா இருந்துருப்பா. ஆனா இதுக்கு மேல உன் தங்கச்சி இங்கே புள்ள பெத்து தர மாதிரி தெரியல. பேசாம அவளை கூட்டு உன் வீட்டுக்கே போயிடு. என் மகனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போறேன்.
அம்மா, எந்த நேரத்தில் எதமா பேசுறீங்க? கூட பிறந்தவளுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்களுக்கு பேசுற பேச்சாமா இது?
மச்சான், தனக்கு ஒரு பேரப்பிள்ளை இல்லைன்னு உங்க அம்மா கோவப்படலையும் ஒரு அர்த்தம் இருக்கு. என் தங்கச்சிக்கு ஒரு குழந்தை இல்லைங்கிற வழி கூட தாங்கிக்கலாம். ஆனா அவன் மேல போடுற பழிதான் மச்சான் தாங்க முடியல. நீங்க வேணா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருங்க. என் தங்கச்சியை எங்க கூட அனுப்பி வச்சிருங்க மச்சான்.
அக்கா, புகுந்த வீட்டில் தேன் பூச்சி கடியில் வாழ்றதை விட பிறந்த வீட்டில் தேன் பூச்சி கடியிலே வாழ்ந்துக்கலாம். வாக்கா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
இங்க பாருங்க, என்னைக்கு இந்த தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள நான் காலடி எடுத்து வந்தனோ அப்பவே இந்த வீடுதான் என்னோட கோயில், என் புருஷன் தான் எனக்கு தெய்வம். என்ன என்னையும் என் தெய்வத்தையும் பிரிக்கிற நோக்கத்தோட யார் இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சாலோ அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். மரியாதையா இங்கிருந்து வெளியில போங்க, போங்க.
என் உயிரே என் உயிரே யாவும் நீதானே. கண்ணீரண்டில் நீருந்து பார்வை தந்தாயே. உறவென்று சொன்னால் நீதானே, உதிரத்தில் ஓடும் பூந்தேனே. வரமும் தவமும் நீயே, வலியும் மருந்தும் நீயே. உயிரினில் கலந்த என் தாயே. தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் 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 செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் சொக்க தங்கம்.
உனக்கு குழந்தை மோகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்நேரம் நான் சொன்னது உன் காதுல ஏறி இருக்கும். நீ தான் பொண்டாட்டி மோகத்துல இருக்கிறியே, அதனால நான் என்ன சொன்னாலும் உன்கிட்ட எடுபடவே எடுபடாது. என்ன உன்னை மட்டும் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. நீ குன்ன குடிக்க அன்னக்காவடியே எடுத்தாலும் சரி, ஓ பொண்டாட்டி ஒரு புள்ளைய பெத்து தர மாட்டா.
அவங்க பேசுனா பேசிட்டு போறாங்க, போ காயத்ரி. அவங்க பேசுனா பேசிட்டு போறாங்க, விடு காயத்ரி. என்ன காயத்ரி இப்படி பண்ணிட்ட? கூட பிறந்தவளை சுத்தி சொல்லும் போது தாங்கிக்க முடியாத அவங்கள தங்கச்சியை தாரவாத்த கொடு கொடுத்த குடும்பத்துல தலை நிமிந்து நடக்க வேண்டிய காயத்ரி அவங்கள எப்படி தலை குனிஞ்சு போற மாதிரி பண்ணிட்டியம்மா.
என்னங்க,
என்னம்மா?
நான் மட்டும் அவங்கள அப்படி பேசாம இருந்தேன்னா அத்தை அவங்கள இன்னும் மனசு நோகிற மாதிரி பேசி அனுப்பிச்சிருப்பாங்க. அதனாலதாங்க நான் அவங்கள அப்படி பேசி அனுப்பிச்சேன். அவங்க என்ன புரிஞ்சுக்குவாங்க.
மாணிக்கம், எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு தான்ப்பா வந்தேன். உங்கள் அம்மா எப்பயுமே இப்படி தான் தொண தொணன்னு கத்திக்கிட்டே இருப்பா. அவ கூட எப்படி தான் முப்பத்தஞ்சு வருஷம் ஓட்டணும்னு தெரியல. சரி, அவ கிடக்குறான். மகப்பேரும் மழை பேரும் மகாதேவனு கூட தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே கடவுள் இருக்கிறார், காப்பாற்றுவார், கைப்பட மாட்டார். போய் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. போமா, கூட்டிகிட்டு போமா, போய் படுத்து தூங்கு போ.